ரிச்சர்ட் பிரதர் இருக்கீங்களா? கமான் போடுங்க.
ஆமாங்கப்பா, அவங்க ஏதோ சொல்றாங்கப்பா, நம்ம கேட்டுக்க வேண்டியதாங்கப்பா. டாக்டரு, கலெக்டரு எல்லாமே நம்ம லைவுக்கு வருவாங்க.
அது எப்படி அதுல கேட்கும்? நீ ஏக்கா இப்படி பண்ற? லைக் மட்டும் போடுதா இங்க கேக்குமா?
அதுல தான் சொல்றேன். ம்.
யாரு டாக்டரு?
யாரோ ரெஜினான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்தாங்க.
ஏன் வருவாங்கல்ல எல்லாரும், இது வருவாங்கல்ல. உங்க இந்த போட்டோ காட்டுங்க.
தெரியல என்னன்ட்டு.
உங்க முகத்தை காட்ட வேண்டியது என இது போட்டோ காட்டுவீங்க. ஹாய் அப்படிங்கிறாங்க. அவங்க முகம்தான் அது.
யார் அது?
தப்பா கமெண்ட் பண்ணிட்டேன், ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணி வேற ஆள் யாரும்
மணிகண்டன் பிரதர் வாங்க.
லைக் பண்ணிட்டீங்களா?
இனிய மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க மணிகண்டன் பிரதர்? நல்லா இருக்கீங்களா? உங்க முகத்தை காட்ட வேண்டியதானே, இது என்ன போட்டோ காட்டுறீங்க? முகம் லைவ்ல நேரா போடுறதில்ல பிரதர். அதனால தான் சும்மா டிபியில் அந்த ஃபோட்டோ வச்சிருக்கேன். அந்த ஃபோட்டோ அப்படியே வச்சு விட்டேன் பிரதர். ரிச்சர்ட் பிரதர், ராஜி அம்மா உன் குற்றமா என் குற்றமா?
எனக்கு வந்துருச்சுல கமெண்ட் கொடு. எங்க ராஜி அம்மா உன் குற்றமா என் குற்றமா யாரை சொல்வது அப்படின்னு பாட்டு பாடுறாங்க அவருக்கு. எங்கே என்ன ஊரு? உங்க ஊர்ல மழை பெய்யுதா? மதியம் சாப்பிட்டாச்சா அப்படிங்கிற. ஆமாங்க, அமெரிக்கா அதிபர் கிட்டலாம் வரலாம் அப்படிங்கிறாங்க.
யாரு?
அந்த ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா.
மணிகண்டன் பிரதர் எங்கே, என்ன ஊரு? நாங்கள் நத்தம் பிரதர், திண்டுக்கல் மாவட்டம். உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? மதியம் சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடல பிரதர், இனிமேல் தான் சாப்பிடணும். எங்கள் ஊரில் மழை இல்லை, நல்லா வெயில் அடிக்குது.
மணி ஆச்சு, 1 மணி ஆக போகுது, 1 மணி ஆக போகுது.
கொஞ்சம் மோடமாக இருக்குது. மழை வருமா தெரியல. ராதாகிருஷ்ணன் பிரதர், ஆமாங்க அமெரிக்க அதிபர்.
என்னம்மா என்ன டீ போடுறீங்களா? அப்புறம் என்ன பண்றீங்க?
ஆமாங்க, அமெரிக்க அதிபர் எல்லாம் வரலாம்.
இல்ல சும்மா என்ன பண்றீங்க?
ஆமா வருவாங்க ராதாகிருஷ்ணன் அப்பா வருவாங்கப்பா.
சமைக்கிறீங்களா?
யாருன்னு கேட்டா ஒபாமான்னு சொல்லிட்டு ஒருத்தர் வருவாரு நம்ம லைவுக்கு. வரையில ஜங்குன்னு ஃப்ளைட்ல வந்து இறங்குவாரு,
கொண்ட நிசாந்தி மெசேஜ் பண்ணிருக்காங்க.
ஜங்குன்னு போவாரு.
இந்த கேமவே விளையாடாதடான்னு சொல்லியிருக்கேன்.
ஒபாமா அமெரிக்க அதிபர் வருவாங்க வருவாங்க. யார் வேணாலும் எதை வேணாலும் வச்சுக்கலாங்கப்பா.
பார்க்கவே இல்லடா அந்த அண்ணி
ரிச்சர்ட் பிரதர், ராஜி லைவ்ல இருக்கீங்களா? இருக்காங்க பிரதர், இருக்காங்க. மலைய பாக்கியம் வச்சிருக்காங்க. ஓ, மலைய வச்சிருக்காங்களா? ஓகே ஓகே ஓகேப்பா.
யார் வச்சிருக்கா?
சித்தி வச்சிருக்காங்களாம், பாக்கியம் சித்தி.
லதா லதா சிஸ்டர்
ரிச்சர்ட் பிரதர் இந்தா வரேன் அப்படின்றாங்க. வாங்க வாங்க வாங்க, welcome welcome. Raji sister இங்கே தான் இருக்காங்க, வாங்க வாங்க.
வர்றாங்களா இங்க?
வரேன்றாங்க.
அத்தை நான் ஓடுறேன் அப்படியே.
ஏன்?
லதா சிஸ்டர் சென்னை.
ஓகே. ஏதோ ராஜி சிஸ்டர் நம்ம இதில் பார்க்கணுன்றாங்க.
யாரு?
அதனால
ஏய், உள்ள வர்றாங்களா?
ராஜி ஐடி சொல்லுங்க. ராஜி உங்க ஐடி சொல்லுங்க.
யார் கேக்குறது?
Richard brother.
Rajeswari KRSK. யாருங்க ராஜி அப்படிங்கிறாங்க.
அது யாருங்க?
ஹலோ, யாரும்மா நீங்க? யாரும்மா பேசுறது? ராங் நம்பரா இருக்குமோ? இந்த நீ பேசுக்க. ஆ
யாருங்க ராஜி? நம்ம பாக்கியம் கிரியேஷன்ஸ்ல வருவாங்கல்லங்கப்பா, ராஜேஸ்வரி சிஸ்டர்.
ஆ சரி, அப்புறம் பிஸியா இருப்பீங்க போல.
அவங்க பக்கத்து வீடு தான். நம்ம வீட்டுல இருந்து ஒரு 4 வீடு தள்ளி இருக்காங்க.
அவங்களுக்கு தெரியும்.
நத்தம் தான் அவங்களும் சேனல் தான். ஓ அதுவா அவங்க? ஓகே ஓகே சொல்றாங்க அப்பா.
ஆ, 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 ஆ.
ஓகேங்கப்பா. யாரு?
குமார் அண்ணா வீடியோக்கு கமெண்ட் போட்டேன். பட் அப்புறம் திரும்பி போய் பார்த்தா இருக்க மாட்டேங்குது லதா சிஸ்டர் ஒவ்வொரு நேரம். ஏன் இப்படி? உங்களுக்குமே வந்து போட்டேன். ஆனா இருக்க மாட்டேங்குது மறுபடியும் போய் பார்த்தா.
ஓகே ஓகே. கொஞ்ச நேரம் கழிச்சு லைவ் போடலாங்கப்பா. ஆமா, இப்பதான் சமையல் பண்ண போறேன். ராஜி சிஸ்டரோட உட்காந்து பேசிட்டே இருந்துட்டேன்.
நீ போட்டுட்டு வர்றேன், அப்புறம் இருக்க மாட்டேங்குது. எனக்கு இப்ப யூடியூப்காரன் கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சிருப்பாங்களா லதா சிஸ்டர்?
ஓகேங்கப்பா. ஓகே பாய்ங்கப்பா. கொஞ்ச நேரம் கழிச்சு லைவ் போடலாங்கப்பா.
எல்லாரும் பாய் சொல்லுங்க. இல்லையே, நான் செட்டிங்லாம் செக் பண்ணிட்டு இப்ப சத்யா சிஸ்டர் இருக்கேன், அவங்க செட்டிங் எப்படி இருக்கோ அதே மாதிரியே நான் எல்லாமே செட் பண்ணிட்டேன்.
ஓகே, எல்லாரும் பாய் சொல்லுங்க. எல்லாரும் ஒரு பாய் சொல்லுங்க. ரிச்சர்ட் பிரதர் ஒரு பாய் சொல்லுங்க. எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு லைவ் போடலாம்.
எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸ், ஆஹா, நான் நிசாம் அண்ணா இருக்காங்களா, அவங்களுக்கு கவிதை வீடியோவா போடுவேன்.
ஓகே பாய் சொல்றாங்க அப்பா. ஓகேங்கப்பா, ஓகேங்கப்பா, பாய்ங்கப்பா.
அதனால ஆஃப் பண்ணி.